வணக்கம். இன்றைக்கி 70வது நாள் ஞாயிற்றுக்கிழமை முழு எபிசோடோட ரிவ்யூ தான் வந்து பார்க்க போகிறோம். அந்த முழு எபிசோடில் என்ன நடந்துச்சு அப்படிங்கிற விஷயத்தையே ஆல்ரெடி நம்ம ப்ரொமோ பார்த்தோம். 4 ப்ரொமோ பார்த்தோம். யார் வெளியே போயிட்டாங்க? வியன்னா வெளியே போயிட்டாங்க. அந்த பிள்ளை நல்லா தான் விளாண்டுட்டு இருந்துச்சு. கடந்த ஒரு 2-3 வாரங்களாக கேம் வந்து பார்த்தீங்கன்னா தசை திரும்பினால வேறு ஆப்ஷனே இல்லாமல் வந்து மாட்டிக்கிச்சு. வேறு ஆப்ஷன் இல்லை, வெளியே போயிடுச்சு. ஓகே, ஆனால் சந்தோஷமாக வெளியே போச்சு. அது ரொம்ப நல்லா இருந்தது. பிக் பாஸுக்கு வந்து வியன்னா வந்து ஒரு கண்டஸ்டண்டாக ரொம்ப பிடிச்சிருக்கு அப்படின்னு நினைக்கிறேன். ஸோ அந்த பொண்ணோட க்யூட்னஸ் அந்த பிக் பாஸ் ரசிச்சிருக்காரு. அது ஆர்டிஃபிஷியலாக இருக்குதோ என்னவோ இருக்குதோ, ஓகே ரைட்டு அப்படின்னு விட்டார். அப்புறம் தான் வந்து நம்ம கேஸ் எடுக்கிறாங்க. கேஸ் எடுத்து பார்த்தோம்னா பார்வதியோட கேஸ், அந்த கமருதீனோட கேஸ். இந்த கேஸை பற்றி கொஞ்சம் லைட்டாக 2 வார்த்தைகள் கேட்டு, ஆனால் பார்வதியும் கமருதீனும் பேச விடாமல் தடுக்கிறதுல விஜய் சேதுபதி தெளிவாக இருக்கார். ஏன்னா பேச விட்டுட்டாங்கன்னா அவங்களுக்கு நெகட்டிவாக இன்னும் போர்ட்ரேட் ஆகும் அப்படிங்கிறனால அவர் எந்த அளவு முடியுமோ பார்வதி பேச விடாமல் தடுத்துட்டார். நீங்கள் தான் எதுவுமே கேட்க மாட்டேங்கிறீங்களா பார்வதி, கோர்ட்டோட டெக்கோரம் யார் வந்து காப்பாற்றணும் அப்படின்னு சொல்லும்போது அவர் எஃப்ஜே சொன்ன அந்த வார்த்தை என்ன தப்பான வார்த்தை அப்படின்னு எனக்கு புரியல. அவன் கரெக்டாக தானே பேசியிருக்கான். உங்கள் வீட்டில் எல்லோரும் லாயர்னு நீங்களே சொல்கிறீங்க, அப்போ உங்களுக்கு அந்த டெக்கோரம் தெரிஞ்சிருக்கணும்ல. அத்தனை ஜட்ஜாக இருந்த அத்தனை பேருமே பார்வதி பேசக்கூடாதுன்னு சொல்லியிருக்காங்க அப்படின்னா நீங்கள் என்ன டெக்கோரத்தை மெயின்டைன் பண்ணியிருக்கீங்க அப்படின்னு சொல்லி கேட்டு பார்வதியை ஆஃப் பண்ணி விட்டாப்ல. அவ்வளோதான், பார்வதிக்கு அவ்வளோதான், நீ முடிஞ்சு போச்சு. கமருதீனுக்கு அதே மேட்டர் தான். கமருதீன் வந்து கேஸ் வாதாடினால அந்த வாதாடனை பற்றி 2 வார்த்தை பேசிகிட்டு இருந்தாங்களே, அதில் வந்து எனக்கு என்ன புரிஞ்சுதுன்னா கமருதீனுக்கு வாதாட தெரியும், அவர் வந்து எதையுமே மறக்க மாட்டார்னு பார்வதி சொன்னாங்க பாருங்க. ஐயோப்பா சாமி, அது உலகமகா, அது உலகத்தில் யாருமே அப்படிலாம் யோசிக்க மாட்டாங்க. கமருதீன் தான் இந்த பிக் பாஸ் சீசன்லேயே அதிகமாக மறந்துட்டு இருக்கிறவன். ஒன்று சொல்லுவியான் அப்புறம் மறந்துடுவியான். அது ஃபஸ்ட்டெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா அந்த எபிசோடில் என்ன நடக்குதுன்னு கமருதீன் மண்டைக்குள்ளே ஏறவே ஏறாது. இப்போ கொஞ்சம் எக்ஸ்பீரியன்ஸ் ஆனதுனால சில விஷயங்கள் ஞாபகம் இருக்குது. அதுவும் வந்து பார்வதி சம்மந்தப்பட்ட, வியன்னா சம்மந்தப்பட்ட, பெண்கள் சம்மந்தப்பட்ட மேட்டரை பற்றி மட்டும் பேசுங்க, கரெக்டாக பேசுவேன். மற்றபடி வேறு எதுவுமே நடக்காது. ஸோ கமருதீனை வந்து லாயராக செலக்ட் பண்ணுறதுக்கான காரணம் என்னென்னா, அது வந்து விக்டமாக போய் நின்னானா சரி, கோர்ட்டில் போயிட்டு வந்து சாட்சியாக போய் நின்னானா மொத்தமாக ரிவர்ஸ் ஆயிரும் அப்படிங்கிறனால தான் வக்கீலை வந்து பார்த்தீங்கன்னா வாதாட வச்சான் அப்படிங்கிற மாதிரி சொல்லி முடிச்சு விட்டா பார்வதி. அது என்ன கான்வர்சேஷன் இதுக்கப்புறம் பின்னாடி போக போகுது அப்படிங்கிறது பொறுத்துன்னு தான் பார்க்கணும். அதுக்கு பிறகு தான் வந்து இந்த சுபிக்ஷாவோட காமெடியான கேஸ் அது ரொம்ப நார்மலாக விட்டுட்டாங்க. அது ஒன்றும் பெருசாக கிடையாது. அதே மாதிரி வாட்டர்மிலான் வந்து வெளியே போனதுக்கு உண்டான காரணம் வந்து வினோத் அப்படிங்கிற அந்த கேஸையும் பெருசாக எடுத்துக்கல. அந்த எஃப்ஜே ஆதிரை கேஸ் தான் கொஞ்சம் பூசி முழுகி பயங்கரமாக பேசப்படுச்சு. எப்படின்னா எஃப்ஜே ஆதிரை கேஸில் வந்து ஒரு பிரெயினியான ஒரு விஷயத்தை வந்து விக்ரம் அண்ட் எஃப்ஜே வந்து பண்ணாங்க. இந்த இடத்துல தான் விஜய் சேதுபதி கோமாளியாக இந்த க்ளவுன் மோடுக்கு வந்து மாறிட்டார். அது ரொம்ப ப்ரில்லியண்ட்டாக ஒரு கேஸை வந்து ஹேண்டில் பண்ண விதம், ரொம்ப கிரிட்டிக்கலான ஒரு விஷயமா இருந்தால் கூட அதை ஃபேஸ் பண்ண விதம் வந்து கரெக்டாக தான் இருந்தது. என்னை பொறுத்த வரைக்கும் அது சரி. கேஸாக பார்க்கும்போது எமோஷ்னலாக சரியா ஆதிரையோட எமோஷன்ஸ் வந்து கொண்டு வந்து காட்டணும். என்னமோ ஆதிரை இதுக்கு முன்னாடியோ இல்லை வந்து பிக் பாஸில் வந்து லிவிங் ரூம்லேயோ இல்லை வந்து மற்ற கண்டஸ்டன்ட்டுக்கிட்ட வந்து எஃப்ஜேயை பற்றி தப்பாக பேசாத மாதிரியும் அவன் மேலே இருக்கிற வன்மத்தை கொட்டாத மாதிரியும் அந்த டாஸ்க்கு கிடைச்சா மட்டும்தான் வன்மத்தை கொட்டுவோம் அப்படிங்கிற மாதிரியும் எனக்கு என்ன லாஜிக்னே புரியல. விஜய் சேதுபதி கேட்டாப்ல என்னம்மா டாஸ்கில் தான் போய் காட்டணுமா, அது உங்களுக்கு தேவையா அப்படின்னு சொல்லி கேட்டுட்டு எஃப்ஜே கிட்ட வந்துட்டு நீங்கள் ஏன் அந்த டாஸ்க்கை நடத்த விடலேன்னு கேட்குறாரு. நீ என்னையா சொல்ல வர, எனக்கே புரியல. விஜய் சேதுபதி சார் என்ன சார் சொல்ல வரீங்க நீங்கள்? ஒன்றும் இந்த டாஸ்க்கு நடத்தணும்னு சொல்கிறீங்களா இல்லை வேணான்னு சொல்கிறீங்களா? அப்போ அந்த பையன் பண்ணது சரின்றீங்களா இல்லை ஆதிரை பண்ணது சரிங்களா? ரெண்டு பேரையும் தப்பு சொல்லிவிட்டீங்கன்னா அப்போ என்ன தான் பண்ணுவீங்க அங்கே உட்காந்துக்கிட்டு?
அந்த கோர்ட்டில் அந்த கோர்ட்டு மாதிரி நடத்தணும் அப்படின்னு சொன்னாங்க. அது சரியாக நடத்தலை, அந்த டெக்கோரம் மெயின்டைன் பண்ணல. ஓகே ரைட்டு, அதில் ஒரு லாஜிக் இருக்குது. ஆனால் இந்த கேஸை வந்து ஒரு பிரில்லியண்ட்டாக வந்து ஒரு விஷயத்தை வந்து ஃபேஸ் பண்ணி ஜெயிச்சிருக்காங்க. இவங்க என்ன பிளான் பண்ணியிருக்காங்க, அதான் நான் ஆல்ரெடி ஒன்று சொல்லியிருந்தேன். பார்வதி கேஸை வந்து பெருசாக பூதாகரம் மைக் மேட்ரு பெருசாக போகாமல் எஃப்ஜே மேட்ரு கொஞ்சம் பெருசாக வரும் அப்படிங்கிற மாதிரி யோசிச்சிருந்துருக்காங்க. ஸோ அப்படி வரும்போது ஒன்று ஆதிரை வெளியே போகிற மாதிரி இருந்திருக்கும், இல்லை எஃப்ஜே வெளியே போகிற மாதிரி இருந்திருக்கும், வியனா வெளியே போகிற மாதிரி இருந்திருக்காது. ஏன்னா அந்த பொண்ணு ரொம்ப நல்லா வேலை செஞ்சுது. இந்த கோர்ட்டு இதில் வந்து நிறைய பிரில்லியண்டான பாயிண்ட்ஸில் எடுத்து வச்சுது. ஒரு புரிதல் அந்த புள்ளிக்கு வந்திருந்தது. பட் ஆனால் புரிதல் இல்லாத பல பேர் உள்ளுக்குள்ளே மாட்டிக்கிட்டாங்க. அது ஒரே விஷயம் என்னென்னா, மக்கள்கிட்ட போய் ஓட்டு வாங்குற தன்மையை வந்து அவங்கக்கிட்ட இல்லை. வியன்னா வந்து எந்த இடத்துல ஓட்டு விட்டுருப்பாங்க அப்படின்னா இந்த எஃப்ஜே மேட்டர் தான். அதில் வந்து அந்த லவ் ட்ராக் மாதிரி ஒன்று வந்து ட்ரை பண்ணது, க்யூட்டாக பண்ணுறேன்னு சொல்லி அந்த லவ்வில் போய் வந்து அந்த பையன் போய் நின்னது, இது வந்து மக்களுக்கு பிடிக்காம போயிடுச்சு. ப்ரோக்ராம் பார்த்து எனக்கும் பிடிக்கல. என்ன இந்த பிள்ளை போய் தேவையில்லாம பேசிட்டு இருக்குது, சுத்தமாக டைலூட் ஆயிருன்னு அப்பயே நான் சொல்லியிருந்தேன், ஒரு வீடியோவில் போட்டிருந்தேன். அதெல்லாம் எத்தனை பேர் பார்த்தாங்கன்னு தெரியாது. பட் ஆனால் நான் சொல்லியிருந்தேன்ப்பா. ஸோ அது வந்து நடந்து போயிடுச்சு, அந்த புள்ள வெளியே போயிடுச்சு. ஆதிரையோடைய அந்த எமோஷன்ஸை நாங்கள் உள்ளுக்குள்ளே வந்து கஷ்டப்பட்டு வைல்ட் கார்டு என்ட்ரின்னு ஒரே ஒரு ஆள் இந்த வருஷம் விட்டுருக்கோம். முக்கியமாக அதாவது ஏற்கனவே அந்த கண்டஸ்டன்ட்லேருந்து ஒரே ஒரு ஆளுக்கு தான் வாய்ப்பு உள்ளே கொடுத்துருக்கோம். அப்போது அவங்கள வச்சு நான் பண்ண வச்சு நினச்சிருந்த கேம் பிளேவை வந்து இவங்க வந்து திசை திருப்பிட்டாங்களே, ஃபுல்லாக பார்வதி கமுதின் பக்கம் ஃபுல்லாக திசை திருப்பி ஒட்டுமொத்த டாஸ்க்குமே இப்படி திரும்பி போச்சு. நாங்கள் பார்வதி கமுதினை கடைசியில் கொண்டு வந்து நிறுத்தலாம் அப்படின்னு சொல்லி ஆசைப்பட்டிருக்க நேரத்தில் நீங்கள் இப்படி பண்ணிட்டீங்களேடா அப்படிங்கிற கடுப்பில் பண்ணுற விஷயம் தான் விஜய் சேதுபதி சாரோட வார்த்தைகள் தெரிஞ்சதே தவிர அதில் ஒரு நீதி நேர்மை நியாயம் ஒன்றுமே எனக்கு புலப்படலை. அதே மாதிரி அரோராக்கு என்ன ஆச்சுன்னு தெரியல, திடீர்னு அந்த புள்ள வந்து பார்த்தீங்கன்னா ஆதிரை பற்றி எனக்கும் சில விஷயங்கள் தெரியும். நான் வந்து ஒரு 10 விஷயத்தை சொன்னேன்னா அவரோட கெரியரே ஸ்பாயில் ஆயிரும் அப்படிங்கிற மாதிரி ஒட்டிட்டு இருந்தேன். அது வந்து அப்படி சொல்கிற பாயிண்ட் வந்து 100% தப்பு அப்படி சொல்லியிருந்தானே. ஆனால் அரோரா அந்த இடத்துல கேட்க வேண்டிய அவசியம் அது கிடையாது. உண்மையாலுமே எஃப்ஜிஆர் சொன்ன விஷயம் எனக்கு கரெக்டு தான். விஜய் சேதுபதி அது கேட்க வேண்டிய அவசியம் கிடையாது. கேட்கறது கேட்காது அரோராவோட உரிமை. அதாவது கேட்கறதுக்கு அவங்களுக்கு வந்து ரைட்ஸ் இல்லைங்கிறது சொல்கிறதுலாம் சொல்லலை, கேட்க வேண்டிய அவசியம் இல்லை. அரோராவுக்கு நிறைய இடம் இருக்குது கேள்வி கேட்கறதுக்கு, அதை ரிஜிஸ்டர் பண்ணுறதுக்கு நிறைய பிளேஸ் இருக்குது. பட் ஆனால் அரோரா இப்போது தன்னோட கேமை இன்னும் பவர்ஃபுல்லாக கொண்டு வரணும்னு சொல்லி ஆசைப்பட்டு எஃப்ஜேவை அதுக்கு துருப்புச்சீட்டாக பயன்படுத்துகிற மாதிரி தான் எனக்கு தெரியுது. ஏன்னா எஃப்ஜே கூட மறுபடியும் லிங்க் பண்ணி அந்த அரோரா அந்த அத்துக்கட்டனுக்கு போகாது. ஆனால் அவன் ஏதோ ஒரு விஷயத்தில் வந்து காயப்படுத்திருக்காங்க. நமக்கு லைவ்ல நிறைய விஷயங்கள் நம்ம பார்க்க நமக்கு தெரியாது கூட வந்து ரெக்கார்ட் ஆகிருக்கும். பட் ஆனால் ஏதோ ஒரு விஷயம் நடந்திருக்கு. அந்த பெயின்ஃபுல்லான விஷயத்தினால அரோரா திருப்பி வந்து எஃப்ஜே வந்து இப்போ நெகட்டிவான ஷேடு கொண்டு போகிறாங்க அப்படிங்கிறதா உண்மை. அது என்னன்னு எனக்கு புரியலை. அது எந்த ஆங்கிளில் கொண்டு போக போகிறாங்க, எந்த ஆங்கிளில் நடக்க போகுது அப்படிங்கிறது எனக்கு சுத்தமாக எனக்கு புலப்படவில்லை. அதுதான் எப்படி சொல்கிறது, அந்த கோபத்தில் ஏதோ ஒரு கோபம் இருக்குது அரோராக்கு எஃப்ஜே மேலே. அந்த கோபத்துக்கான முழு காரணம் என்னன்னு நமக்கு தெரிய புலப்படலை. பட் ஆனால் அந்த பையன் வந்து பின்னாடி பேசுகிறது, அந்த அக்ரெசிவாக சில வார்த்தைகளை விட்டுறது, த்ரெட்னிங் பண்ணுற மாதிரி பேசுறது அது ரொம்ப தப்பு. கமருதீன் அதே தான் பண்ணிட்டு இருந்தான். அதனால தான் அரோரா வந்து கமருதீன் விட்டு விலகி வந்தது. என்ன பண்ணுவான்னா, கமருதீன் நல்லா பேசினே இருப்பான். திடீர்னு வந்து அந்த பிள்ளைங்க வந்து தன்னை விட்டு நிலைக்கு போகிறாங்கன்னு சொல்லிட்டா உடனே வந்து உருட்டுவான். இன்னொரு காமெடி பாருங்க, வேணா வெளியே போனதுக்கு அப்புறமேட்டு இவன் நல்லா தான் சார் பேசின்னு இருப்பான். திடீர்னு வந்து நான் வேணா உங்கள் அம்மாட்ட வந்து பேசட்டுமா அப்படின்னு சொல்லி வந்து நைட்டு வந்து தனியாக உட்காந்து பார்வதிக்கே தெரியாம உட்காந்து பேசிட்டு இருக்கான் அப்படிங்கிற பிட்டத்துக்கு போட்டான். அப்போது அந்த பையன் பிள்ளைய வந்து பற்றி ஆதிரை சொல்லிட்டு இருந்தது சரிதான் போல. எல்லா பிள்ளைகிட்ட போய் நான் கல்யாணம் லவ் பண்ணட்டுமான்னு கேட்குறான்ல, அந்த பாயிண்ட் விட்டுருக்கான். அந்த ஃப்ரெண்ட்ஸ் படத்தில் வந்து விஜய் இருக்கார்ல, அவர் எல்லாம் என்ன பண்ணுவாப்புல, எல்லாத்துட்டையும் போய் இழுத்த கச்சையான்னு சொல்லி கேட்டிருப்பார். அந்த மாதிரி இந்த பையன் உள்ள எல்லாத்துட்டையும் போயிட்டு நான் உங்கள் அம்மாட்ட வந்து பேசட்டுமா, வீட்டில் வந்து பேசட்டுமா, இதே தான் உருட்டிட்டு இருந்திருக்கான் போல இருக்குது. பார்வதிக்கு தெரியாமல் வியன்னா கிட்ட ரகசியமாக வந்து உருட்டிட்டு இருந்திருக்கான். அது எந்த அளவுக்கு பார்த்துங்க, அந்த புள்ள வந்து மேடையில் வந்து சொல்லிட்டு போகுது, சிரிச்சுக்கிட்டு சொல்லிட்டு போகுது, அது ஜாலியாக எடுத்துக்கிட்டு போகுது. பட் ஆனால் இது சரியில்லை. ஏன்னா கமருதீன் நல்லா நோட் பண்ணுங்க. அரோரா இது சொல்லக்கூடாது, இதை வந்து எப்படி எடுத்துப்பாங்கன்னு தெரில. வியன்னா வந்து பார்த்தீங்கன்னா வந்து இஸ்லாம் சார்ந்த பொண்ணாமா, முஸ்லீம் பொண்ணா, அதே மாதிரி அரோராவும் முஸ்லீம் பொண்ணா, பையனும் வந்து முஸ்லீம் பையன் அப்படிங்கிறனால நம்ம ஒரு ஃபேமிலியாக மாறிடலாம் அப்படின்னு சொல்லி ஆசைப்பட்டுட்டு பண்ணுற மாதிரி எனக்கு தெரியுது. பார்வதியை வந்து என்னதான் க்ளோஸாக பேசிட்டு இருந்தாலும் பார்வதியை வந்து எந்த மினிட்ல வேணாலும் ஒதுங்கி போகலாம் அப்படிங்கிற மனநிலைக்குள்ளே பார்க்குற மாதிரி தான் தெரியுது. இது மதம் சார்ந்த சிந்தனை இருக்குது அப்படின்னு சொல்ல முடியாது. பட் ஆனால் இது கம்ஃபர்டபுளாக இருக்கும் அப்படிங்கிற ஒரு கான்செப்டில் பார்க்குற மாதிரி எனக்கு தோணுது. வியன்னாவும் அது இது மாதிரி வந்து ஒரு டிஸ்கஷன் ஓடிச்சு, எனக்கு அப்படி தான் மைண்டுக்குள்ளே ஓடிச்சு. நான் தான் சொல்கிறேன், இது தப்பாகவும் இருக்கலாம் சரியாகவும் இருக்கலாம். பட் ஆனால் அந்த பையன் பேசுகிறது ரொம்ப க்ளோஸாக மூவ் பண்ண ஆசைப்படுறதெல்லாம் அரோரா கிட்டே வியன்னா கிட்டே அப்படிங்கும்போது நமக்கு இந்த மாதிரி ஒரு சிந்தனை வருது. பார்வதிக்கு அந்த பையன் மேலே இன்ட்ரெஸ்ட்னா கன்ஃபார்மாக இந்த ப்ரோக்ராமை ரன் பண்ணி கொண்டு போகணுங்கிற ஒரே ஒரு இன்ட்ரெஸ்ட் தான் மண்டைக்குள்ள ஓடிட்டு இருக்கே தவிர மற்றபடி கமருதீன் மேலே முழு ஈடுபாடுலாம் கிடையாது. இந்த நிமிஷத்தில் இந்த விஜய் டெலிவிஷன்லேருந்து வெளியே போன அடுத்த செகண்ட்லேருந்தே இவங்க அப்படியே இப்போ திசை திரும்பி ஆளாளுக்கு ரொம்ப பெரிய டிஸ்டன்ஸில் ஓடி போயிடுவாங்க அப்படிங்கிறது உண்மை. அது எல்லாத்துக்குமே தெரியும். ஏன் இந்த மொமெண்ட்டில் வியன்னா வந்து அந்த மேடையில் விஜய் சேதுபதி சாரை கட்டி பிடிச்சிட்டு வெளியே கிளம்புன அடுத்த செகண்டே வியன்னா வந்து நமக்கு மனசுலேருந்தே மறைஞ்சு போயிடுவாங்க. கடைசியில் வந்து பார்த்தீங்கன்னா சீஃப் கெஸ்ட்டாக வரும்போது அந்த கடைசி ப்ரோக்ராம் இப்போ எல்லாரும் வந்தால் தான் நம்ம மூஞ்சி தெரியுமே தவிர அது வரைக்கும் நம்ம மண்டைக்குள்ளே இருக்காது. அப்போ அவங்க மைண்டுக்குள்ளே எப்படி இருக்கும்? தொடர்ந்து பார்த்துருக்க ஆடியன்ஸ் மைண்டுக்குள்ளே இல்லை அப்படிங்கும்போது கண்டஸ்டன்ட் மைண்டுக்குள்ளே இருக்காது, மறந்துடுவாங்க. அதுதான் இந்த பிக் பாஸோடைய என்ன சொல்கிறது ஃபார்மேட்டை. ஸோ இப்படி நடந்துட்டு இருக்கும்போது அரோரா கிட்ட சண்டை போட்டிருக்கும்போது விஜய் சேதுபதி வந்து கேட்டார், இந்த என்கிட்ட வந்து அரோரா என்ன பேசணுங்கிற நீங்கள் எப்படிங்க கேட்பீங்க அப்படின்ட்டு. அப்போது ஒரு கேஸ் நடக்குது, அந்த கேஸில் அந்த பொண்ணுடைய வலி வந்து ஒரு க்ளோஷர் கிடைக்கணும், ஆதிரைக்கு வந்து அந்த பிரச்சனை சம்மந்தப்பட்ட ஒரு க்ளோஷர் கிடைக்கணும், அதுக்காக தான் அந்த புள்ள வந்து கதறிட்டு இருக்குது, கத்திக்கிட்டு இருக்குது அப்படிங்கிற மாதிரி ஒரு சூழ்நிலை தான் உருவாயிருக்குது. அதைத்தான் வந்து இப்போ பண்ண வச்சிருக்கணும் அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. அதான் அரோரா சொன்ன பாயிண்ட் என்னென்னா, நீ அவளை வந்து அந்த கேஸை நடத்த விட்டுருக்கணும், இந்த மாதிரி வந்து லூஸில் விட்டுருக்கக்கூடாது, ப்ளஸ் வந்து நட்டில் வச்ச நச்ச வந்து இதில் வச்சேன் அப்படின்னு சொல்லிட்டு தான் பேசுறதுல ஜாலிக்கு பேசுகிறது தான். ஒரு கேஸ் ஜெயிச்சிருக்காங்க அப்படின்னா பேசிக்க மாட்டாங்களா? படம் பார்க்குறோம், படத்தில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு கேஸ் வந்து ஜெயிக்கிறாங்க, அப்போ வந்து அதை கொண்டாடுற மாதிரி ஒரு சூழ்நிலை வரும். அதை தான் அவங்க பண்ணியிருக்காங்க. மற்றவங்களாம் வேறு ஸ்ட்ராட்டஜியில் ஜெயிச்சிருக்காங்க, இவருங்க இந்த ஸ்ட்ராட்டஜி ஜெயிச்சிருக்காங்க. இந்த ஸ்ட்ராட்டஜி மூலமாக ஜெயிச்ச விஷயத்தை விஜய் சேதுபதி வந்து எதுக்கு அதை ஒரு தப்பான விஷயமா போர்ட்ரேட் பண்ணுறாங்க அப்படின்னு தெரியல. இவர் இவ்வளோ வேகமாக விஜய் கிட்ட கேட்குறதோ இல்லை வந்து மற்றவங்ககிட்ட கேட்குறாருல, பார்வதி கமருதீன்ட்டு என்ன கேட்குறாரு? அவங்க என்னென்ன கெட்ட வார்த்தை பேசுகிறாங்க கமருதீன். ஏன்னா இந்த மாதிரிலாம் கெட்ட வார்த்தை பேசுறியா, உனக்கு என்ன தைரியம் தான் அந்த கெட்ட வார்த்தை பேசுன்னு ஒரு வார்த்தை வச்சு கேட்குறாரு. அதான் கேட்கவே இல்லை. இஷ்டத்துக்கு ஜாலியாக உட்காந்து பேசினுக்கிறாரு, முட்டு கொடுத்துனுக்கிறாரு. எனக்கு லாஜிக்கே புரியல, என்னடா இப்படிலாம் பண்ணிட்டு இருக்கிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு. விஜய் சேதுபதி சார் வந்து ஒரு ஹோஸ்ட்டாக வந்து சில இடங்கள்ல ரொம்ப பெரிய அளவுக்கு தோக்குறாரு, ரொம்ப தோற்று போகிறார். சில இடங்களில் மட்டும்தான் சைன் ஆகிறாரு. பட் ஆனால் அவருக்கு உள்ள ஏதோ அவர் வந்து எழுதி கொடுக்கறத வச்சு தான் அவர் வந்து ப்ரிப்பேர் பண்ணி வந்து பேசுகிறாரு. பட் ஆனால் பவர்ஃபுல்லாக இல்லை. இது பத்தாது, சத்தியமாக பத்தாது. நீங்கள் என்ன தான் ஹார்ஸாக சொன்னாலும், என்ன தான் வந்து விஜய் சேதுபதி சாருக்கு வந்து நம்ம சொம்படிச்சாலும் பத்தாது. இது வேலைக்காகாது. இது க்ளவுன் மோடுக்கு போயிட்டாரு. நேற்று வரைக்கும் நல்லா இருந்த மாதிரி இருந்துச்சு. ஆனால் எஃப்ஜேவோட அந்த கேஸ் ஜெயிச்ச விதத்தில் கேட்டது தப்பு. மைக்கு மேட்டருக்கா மைக்கை பிடுங்கி வைக்கிறது தான் தண்டனையா? அவன் மைக்கை எவ்வளோ மன உளைச்சலுக்கு ஆடியன்ஸ் வந்து ஆயிருப்பாங்கன்னு முதல்ல யோசிக்கணும் விஜய் சேதுபதி. அதாவது நம்ம ஒரு ப்ரோக்ராம் நடந்திருக்கோம், இது எல்லாருமே ஒரு டாஸ்க் நடத்திருக்கோம். இவங்க மட்டும் தனியாக போய் உட்காந்துட்டு அவங்க ரெண்டு பேரும் மட்டும் தனி உலகத்தில் வாழ்ந்துட்டு இருக்காங்கன்னா, அது வந்து மைக்கை மறைச்சிக்கிட்டு எதுக்கு போகிறாங்கன்னே தெரியாமல் உட்காந்துட்டு இருக்காங்கன்னா, அப்போ பார்க்குற ஆடியன்ஸ்லாம் அந்த கேனைனா நம்மளால கிறுக்கணுங்களா உட்காந்து பார்த்துன்னு இருக்கிறவங்க அந்த மனநிலையில தானே பார்ப்பாங்க. நம்ம என்ன லூசுங்களா, இவங்க உட்காந்து பார்த்துட்டு இருக்காங்க, இவங்க பாட்டு இஷ்டத்துக்கு ஜாலியாக இருப்பாங்க, இவங்க பிக்னிக் போகிற இடத்துக்கு தான் வந்து பார்க்குற மாதிரி. விஜய் சேதுபதி கேட்டாப்புல பார்வதியை, ஆனால் அந்த பார்வதி பிள்ளைக்கு புரியுமா? டவுட்டு. புரிகிற அளவுக்கு அது பவர்ஃபுல்லான ஸ்டேட்மெண்ட்டாக தெரியல. இது பத்தாது. விஜய் சேதுபதி இவ்வளோ அடிச்செல்லாம் பத்தாது, அது வந்து இன்னும் பவர்ஃபுல்லாக இருக்கும். கமல் சார்ட்டு இந்த மாதிரிலாம் பண்ணி மைக்கெல்லாம் போடலைன்னா தெரிஞ்சிருந்தா அவர் பொழக்கிற விதமே வேறையாக இருக்கும். இதே பிக் பாஸ் அல்டிமேட்டில் சிம்பு கையிலலாம் மாட்டியிருந்தாங்கன்னா சிம்பு இன்னும் பொழக்க விட்டுருப்பாப்புல, வண்ட வண்டியாக கேட்டிருப்பாப்புல. எனக்கு தெரிஞ்சு உண்மையாக சொல்லட்டுமா, என் ஃப்ரெண்டு நானும் அடிக்கடி பேசிகிட்டு இருப்போம், இந்த பிக் பாஸ் சீசனில் இந்த ஹோஸ்ட் பண்ணுறதுக்கு ஒரு சரியான ஒரு ஆள் இருக்கார். கமல் சாருக்கு பிறகு ஒரு சரியான ஆள், கண்டென்ட் குயின், கண்டென்ட் கிங் ஒரு ஆள் இருக்கார். யாருன்னா மிஸ்கின் தான். மிஸ்கின் மாதிரி ஒரு ஆளை போட்டால் தான் இவங்களை வந்து வண்ட வண்டியாக கேட்க கரெக்டாக இருக்கும். அங்கெல்லாம் போய் அந்த மாதிரி ஆள் தான் சரியாக இருப்பார். ஆனால் அவருக்கு வந்து அந்த ஸ்பான்சர்லாம் கிடைக்காது அப்படிங்கிறதுனால விஜய் மிஸ்கின் மாதிரி ஆட்களை உள்ளே கொண்டு வரல. இப்போ விஜய் டிவிக்குள்ளே ஆல்ரெடி வந்தாப்பில் அவர் வந்து வந்தாப்லேனா கொஞ்சம் நல்லா இருக்கும்னு வைங்களேன், அது ஒரு பக்கத்து இருக்கட்டும். ஸோ இதெல்லாம் ஓடி முடிச்சிருச்சு. ஓடி முடிச்ச உடனே இன்றைக்கி விஜயநாக்கு வெளியே கிளம்புனதுக்கு அப்புறமேட்டு ஒரு சண்டை ஓடிட்டு இருந்து அதை வந்து அடுத்த வீடியோ நம்ம பார்க்கலாம். பட் ஆனால் இன்றைக்கி ப்ரோக்ராம் ஓரளவுக்கு இன்ட்ரெஸ்டிங்காக இருந்துச்சுன்னு சொல்லி கேட்டிங்கன்னா, எனக்கு பொறுத்த வரைக்கும் பேச வேண்டிய மிக முக்கியமான விஷயங்களை இந்த வாரம் விஜய் சேதுபதி ஸ்கிப் பண்ணியிருக்கார். கமருதீன் பார்வதியே வந்து எப்படி இருந்தாலும் நாங்கள் பேம்பரிங் பண்ணுவோம், அவங்க இல்லாமல் எங்களால் வந்து வாழவே முடியாது அப்படிங்கிற மாதிரி பிக் பாஸ் நடந்துக்கிற விதம் ரொம்ப கேவலமான விஷயம். இது ஆடியன்ஸை, குறிப்பாக இந்த லைவ் பார்க்குற ஆடியன்ஸ்லாம் ரொம்ப மிகப்பெரிய அளவுக்கு வந்து பாதிக்கும். இவங்க திருந்தி ஒழுங்காக கேம் ஆடினாங்கன்னா தப்பு இல்லை. ஆனால் திருந்தி கேம் ஆடாமல் நம்மளை போய் உட்காந்து டார்ச்சர் பண்ணாங்கன்னா ஒன்றுமே பண்ண முடியாது, ஒன்றுமே பண்ண முடியாது. நம்ம உட்காந்து ஃபீல் பண்ணிக்கிட்டு என்னடா ப்ரோக்ராம் இது அப்படிங்கிற மாதிரி ஆகிப்போயிடும். கஷ்டப்பட்டு நேரத்தை செலவு பண்ணி பார்க்குறாங்க. பட் ஆனால் அதுக்கு உண்டான என்டர்டெயின்மெண்ட் கிடைக்கலன்னா கடுப்பாக வாங்கிக்கல. ப்ளஸ்ஸு இந்த வாரம் வந்து பார்வதி கமருதீனுக்கு கிடைச்ச அந்த என்ன சொல்கிறதுனா அந்த தைரியம், திமிர், கர்வம் இது வந்து ரொம்ப ஓவராக இருந்துச்சு. அது இதுக்கப்புறம் கொஞ்சம் டைலூட் ஆச்சுன்னா நல்லாயிருக்கும் அப்படின்னு தோணுது. ஸோ ஒரு எனக்கு பொறுத்த வரைக்கும் கணித்து வெளியே போயிருக்கலாம். எனக்கு பொறுத்த வரைக்கும் ரம்யா போனதுக்கு 100% ஓகே. பட் ஆனால் வியன்னா போவாங்கன்னு நான் எதிர்பார்க்கல. வியன்னா கனிலாம் வந்து வெளியே போனால் ஒரு நாளுக்கு நல்லா இருந்திருக்கும் அப்படின்னு எனக்கு தோணுது. ஏன்னா அவங்களாம் உள்ளே ஒன்றுமே பண்ணல, சோத்தாக்கிறத தவிர ஒன்றுமே பண்ணலை. அவங்களாம் உள்ளுக்குள்ளேருந்து என்ன பண்ண போகிறாங்கன்னு எனக்கு புரியலை. பட் ஆனால் தகுதி இல்லாத பல பேர் உள்ளுக்குள்ளே உட்காந்துட்டு இருக்காங்க அப்படிங்கிறத பார்க்கும்போது கொஞ்சம் வருத்தமான விஷயமா இருக்குது. ஓரளவுக்கு நல்லபடியான ப்ளே ஆடிட்டு இருந்த கொஞ்சம் தெளிவான மனநிலை உள்ள ஒரு பொண்ணாக இருந்த வியன்னா சந்தோஷமாக இருந்துட்டு இருந்துச்சு. கொஞ்சம் தெளிவான ஒரு புரிதலோட கேம் ஆடிட்டு இருந்த ஒரு பொண்ணு, அந்த புள்ள வெளியே போகுது அப்படிங்கும்போது கொஞ்சம் ஒரு ஆங்கிளில் வருத்தமாக இருக்குது. மற்றபடி ஓகே, ஓரளவுக்கு பார்த்த ஒரு எபிசோட் மாதிரி எனக்கு தோணுச்சு. உங்களுக்கு இதை பற்றி தோணுதெல்லாம் நீங்கள் கமெண்ட்டில் எழுதுங்க. அதுக்கப்புறம் உட்காந்து நம்ம டீட்டெயிலாக உட்காந்து பேசிக்கலாம். மறுபடியும் நாளைக்கு சந்திப்போம் லைவில். நாளைக்கு காலையில் பார்த்துட்டு ஒரு 8:30 மணிக்கு மேலே நிறைய உட்காந்து பேசுவோம் நாளைக்கு, சரிங்களா? உங்கள் கருத்துக்கள் எதுவாக இருந்தாலும் சரி தாராளமாக கமெண்ட்டில் போடுங்க. நான் எதுக்கு ரொம்ப நேரம் உட்காந்து நான் ரிவ்யூ சொல்லலை அப்படின்னு சில பேர் கேட்பாங்க. இல்லைங்க, ஒரு ப்ரோக்ராம் வந்து ஒரு மணி நேரம் பார்க்குறோம். ஒரு மணி நேரம் ப்ரோக்ராமுக்கு ஒரு 15 நிமிஷத்துலேருந்து 16 நிமிஷம் வரைக்கும் தான் கண்டென்ட் போடணும் அப்படிங்கிறது என்னுடைய மனநிலை. ஒரு காலத்தில் வந்து இப்போ பக்கம் பக்கமாக நான் பேசிகிட்டு இருந்தேன். அப்போ என்கிட்ட பல பேர் சொன்னாங்க, எதுக்குங்க ஜீரா அவ்வளோ அவ்வளோ நேரம் பேசுகிறீங்க அப்படின்னு சொல்லிட்டு. அப்போ நான் யோசித்தேன், 15 நிமிஷத்துலேருந்து 20 நிமிஷத்துக்குள்ளே தான் வந்து நம்ம வீடியோ பார்க்குறவங்க நேரத்தை வரும். ஏன் மூஞ்சி உட்காந்து என்னாலே வந்து 15 நிமிஷத்துக்கு மேலே பார்க்க முடியாது, அப்போ நீங்கள் எப்படி உட்காந்து கஷ்டப்பட்டு பார்ப்பீங்க? அதனால் 15 நிமிஷத்துலேருந்து 18 நிமிஷத்துக்குள்ளே முடிக்கணும் அப்படிங்கிறது என்னுடைய மனநிலை. அந்த மாதிரி தான் வந்து ரிவ்யூ போடலாம்னு சொல்லிட்டு அதுக்குள்ளே சொல்ல முடியாத அளவுக்கு ஒரு விஷயம் இல்லை. 2.5 மணி நேரம் படம் பார்க்குறோம், அதே வந்து பார்த்திங்கன்னா ஒரு 5 நிமிஷம் 10 நிமிஷம் ரிவ்யூவில் போட்டுறோம். இது வந்து 1.5 மணி நேரம் ப்ரோக்ராமு. அதில் சில விஷயங்கள் வந்து ஒரு 4-5 விஷயம் தான் பேசியிருப்பாங்க. அது எதுக்கு நம்ம உட்காந்து மணிக்கணக்கில் பேசணும்? வியூ வரணும், காசு வரணுங்கிறதுக்காக மட்டும் பேசக்கூடாது, உங்களோட நேரத்தையும் வேஸ்ட் பண்ணக்கூடாது. அப்படிங்கிறனால கொஞ்சம் குறுக்கி பேசுகிறேன். அதை கொஞ்சம் புரிஞ்சுப்பீங்க அப்படின்னு நான் நம்புகிறேன். தயவு செஞ்சு கொஞ்சம் லென்த்தாக நீங்கள் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் ரெவன்யூ கொஞ்சம் ஜாஸ்தியாக வரும், சேனல் நடத்துறதுக்கு ஒரு அர்த்தம் இருக்கும் அப்படின்னு சொல்லி எனக்கு ஒரு நம்பிக்கை. சரிங்களா? நாளை சந்திப்போம். நன்றி, வணக்கம். வாழ்க தமிழ்நாடு, வளர்க தமிழ் மக்கள்.